தெரியாது. ஆத்தாடி அழகி
நான் சின்னராணி சவத்த மேனி, என் கண்ண தொட்டா சிலுத்தனுக்கு உங்க மேனி. நான் சின்னராணி சவத்த மேனி, என் கண்ண தொட்டா சிலுத்தனுக்கு உங்க மேனி. அங்குல முங்குல பார்க்காதே, அங்கதைய கேட்காதே, விரல வாயில வைக்காதே, விசிலடிச்சு சொக்காதே. நான் சவத்த மேனி, என் கண்ண தொட்டா சிலுத்தனுக்கு உங்க மேனி.
சின்னராணி ஓடி
ஊரமயக்குவே, உலகமயக்குவே, ஆடி பாடி ஆளுகளுக்கு மனச கலக்குவே.
அப்படியா? ஐயோ ஏ ஊர மயக்கவே உலக மயக்கவே
ஆடி பாடி ஆளுகளுக்கு மனச கலக்குவே. அழைக்காம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. அழைக்காம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விழ வேணுங்க. சிரிக்கும் சிங்காரி, நடக்கும் ஒய்யாரி, மணக்கும் கஸ்தூரி உனக்காக
ஏ சின்னராணி செவத்த மீனி
என் கண்ண தொட்டா சிலுத்துனக்கு உங்க மேனி.
போடு.
அங்க மாப்பிள்ள மனசு தாங்களே, நீங்க வந்து பார்த்துடாம ஆட்ட ரசிகளே.
என்னமா ஏ வாங்க மாப்பிள்ளை மனசு தாங்களே.
நீங்க வந்து பார்த்துடாம ஆட்ட ரசிகளே. அடிகாலின் மடிமேலே இல பாருங்க, மனம் கொண்டு என பார்த்தா சுதியேறுங்க. அடிகாலின் மடிமேலே இல பாருங்க, மனம் கொண்டு என பார்த்தா சுதியேறுங்க. நடக்கும் பூந்தேரே, இனிக்கும் தேனாரே, இரண்டும் ஒன்னாச்சு சதிராடு.
ஏ சின்னராணி ஏங்க தொட்டா சில சிலுக்கு உங்க மேனி.
சமத்தமேனி சின்னராணி சமத்தமேனி, எங்க தொட்டா சிலுத்தனுக்கு வங்கமேனி. ஹலோ ஹலோ,
யாருமா அது? என்னம்மா ஒரு மாதிரி வந்திருக்க?
ஆம்பளையா கூட பிறக்கலாம், பெண்ணா மட்டும் செத்தாலும் பிறக்கக்கூடாது.
சரி. ஏய்
சிலுக்குன்னா தொப்புள் மட்டும் காமிக்காம வந்திருக்கேன், மத்த எல்லாத்தையும் காமிச்சிட்டேன்.
பெண்ணுதாம பெருமை உலகத்துல.
இன்னும் கொஞ்சம் பாவாடை இவ்வளவு இருக்கு.
டேய் என்னம்மா உள்ள பாவடா இல்லையா?
ஆஹா, சட்டியே போட மாட்டேன், கசகசான்னு இருக்கு.
ஐயா ஏமா அப்படி?
ஆஹா, தொப்புளை கட்டா மசுறு முளைச்சு போய் கிடக்கு.
கந்த சஷ்டி கவசம் பாடுறதுனால
ஆம்பளையா கூட பிறக்கலாம், பெண்ணாவும் பிறக்கலாம். ஆனா இந்த உலகத்துல பெண்ணா பிறந்து வாழ்றதுலே மிகப்பெரிய கொடுமை.
பெண்ணா பிறந்தாவே உள்பாவடை வெளிப்பாவடை உள்சட்டை வெளிச்சட்டை எல்லாம் கட்ட வேண்டியதா இருக்கு. ஆம்பளையா பிறந்தோம்னா நாலு முழம் வேட்டியை கட்டிக்கிட்டு நம்ம ஆட்டுக்கு தேவன் கோவில் அணியோசை நல்ல செய்திகள் சொல்லும் மணியோசை அப்படின்னு தெரிஞ்சிடலாம். அதுலயும் பெண்ணா பிறந்து பங்குனி மாதம் சித்திரை மாதம் வைகாசி மாதம் வெயில் காலத்துல வாழ்றோம் பாரு, அதுதான் மிகப்பெரிய கொடுமை.
ஆமா. ஆ
ஐயோ அப்போ வேர்த்து தொப்பு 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 தொப்புன்னு வளர்ந்து வடிஞ்சு எடுத்து வேர்வை.
ம்
நான் ஒரு எலக்ட்ரிஷியன் மாமாவை காதல் பண்றேன், வயர்மேன்.
எலக்ட்ரிஷியன் மாமாவையா? அப்ப நல்லா இல்லையா? நல்லா வேலை பார்ப்பறமா?
அந்த மாமாட்ட கேட்டேன், மாமா என்னால மெர்க்குரியில நாடகம் ஆட முடியல, வேர்த்து பாவாடை எல்லாம் தப்பு தப்புன்னு நனையுது, ஏதாவது ஒரு யோசனை சொல்லுங்க மாமா அப்படின்னு.
ஆ சரி சரி.
அவர் நல்ல யோசனை சொன்னாரு. அந்த டீலிங் எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
ஆ சரி.
பெண்கள்லாம் உட்காந்துருக்கீங்க, இந்த ஆப்பரை நீங்க பயன்படுத்திக்கலாம் பயன்படுத்திக்கலாம். இந்த ஆவணி பத்துக்குள்ளதான், ஆவணி பத்து தாண்டிருச்சுன்னா மேற்கொண்டு ரொம்ப கூடுதலா காசு வரும்.
ஆ ஆமாம்மா.
ஆவணி பத்துக்குள்ள வாங்கினீங்கன்னா ஒரு பீஸ் ஐநூறு ரூபா தான்.
சரி.
ஆவணி பத்தை தாண்டிருச்சுன்னா ஒரு பீஸ் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க.
என்ன?
கடையிலெல்லாம் தேடி போய் வாங்க தேவையில்லை, ஆண்ட்ராய்டு மொபைல் மட்டும் வச்சிருந்தா போதும்.
ஆ ஓ
அதுல நான் ஒரு வெப்சைட் சொல்றேன், அதுல உள்ள போனீங்கன்னாவே நேரடியா வந்துடும்.
என்ன வர?
டோர் டெலிவரிலாம் ஃப்ரீ தான். ஆமா, அந்த கூகுள்ல போயிடாதீங்க, கூகுள்ல போனா முண்ட முண்டமா கிளம்புதுன்றாங்க. குரோம்ல போங்க, W W dot com triple X தொண்ணூத்தி ஏழு எண்பத்தி ஏழு பத்தொன்பது சுழியம் ஏழு அப்படின்னு டைப் பண்ணோம்னாக்க ஒரு கை மாதிரி சிம்பிள் மாதிரி வருது.
ஏ அதுலயும் அதுதான் வருது. சரி. ஆ
டக்குன்னு அமைக்குன்னா டங்குன்னு ஆர்டர் ஆயிருது.
அப்படியா?
அந்த எலக்ட்ரிஷியன் மாமாட்ட போய் கேட்டேன், ரொம்ப சிரமமா இருக்கு மாமா, நாடகம் ஆட முடியல, யோசனை சொல்லு மாமான்னு.
ஆ சரி.
இந்த இருக்கு இந்த முட்டி இதுக்கு மேல தூக்க மாட்டேன், ஒத்த விட்டு நான் இதை பார்க்கலாம் போய் இந்த முட்டியை சுத்தி ஒரு பெல்ட் மாதிரி பிட்ட பண்ணிக்கணும்.
எங்க? ஏ ஆமா. சரி.
பிட்ட பண்ணிட்டு இங்க இருந்து வயர் கனெக்ஷன் கொடுக்கணும்.
அங்கே
வயர்னா இந்த மாதிரி தடிப்பான வயர் இல்ல, புடப்பத்தரி
ஆ ஏய் கட்டு கட்டுறது இருந்துச்சுன்னா போச்சுலாமா?
மெல்லிசான வயரு.
அப்படியா?
இந்த ரேடியோவுக்கெல்லாம் கொடுப்போம் பாரு உள்ள, இந்த ஹெட்போனுக்கெல்லாம் உள்ள வயர் இருக்கா நைஸா சிலிக்கான் வயர், அது மாதிரி நைஸா கொடுக்கணும்.
ஆமா ஆமா. ரொம்ப நைஸா. ஆ ஆமா. கொடுத்து.
இந்த முந்தாங்கி சொல்கிறோமா, இங்கனக்குள்ள ஒரு சின்ன சுவிட்ச் ஒன்று பிட்ட பண்ணணும்.
ஆமா. சரி.
இந்த முட்டிக்கு இந்த சுவிட்சுக்கு இடையில ஒரு கப்ளிங் ஒன்று மாட்டிக்கிறணும்.
ஓ பிடிமானத்துக்கு.
கப்ளிங்னா பிடிமானத்துக்கு விழுந்துராம.
சரி.
ஆமா, இந்த கப்ளிங் பக்கத்துல ஒரு சின்ன அடாப்டர் பேன் மாதிரி பிட்ட பண்ணிக்கணும்.
ஓ சிறுசா.
சேலை கட்டிக்கலாம், இந்த மாதிரி பாவாடை கட்டிக்கலாம்.
ஆ ஓ
விறுவிறுன்னு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு கூட போகலாம், சிம்மக்கல் சந்தைக்கு கூட போகலாம்.
ஓ சரி.
சில சமயம் கல்யாணத்துக்கு கூட போவீங்க. மண்டபத்துல கரண்டை பிடிங்கிடுவாங்க, வேறு துப்பு தப்புன்னு வடியும். பொம்பளைகளோட பேசுற மாதிரியே பேசலாம். என்னடி நல்லா இருக்கியா, உன் புருஷன் நல்லா இருக்கானா, ஆமா பிள்ளைகள்லாம் நல்லா படிக்குதா இப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது இந்த முந்தாங்கி அப்படியே சரி பண்ற மாதிரியே என்ன பண்ணணும், இங்க இருக்கு பாருங்க சுவிட்சு, இந்த சுவிட்சை டப்புன்னு கொட்டணும்.
ஆஹா. ம்
டப்புன்னு கொட்டணும், உள்ள பேனு பர்றன்னு அடிக்கும் பாரு, எவ்வளவு சுகமா இருக்கு தெரியுமா?
ஆஹா. ஆ என்னம்மா?
ஆனா இன்னொரு விஷயம் ஐயா, வாங்குறது வாங்குறீ ரெக்க சின்ன ரெக்கையா வாங்கிக்கிறீங்க, பெரிய ரெக்கையா வாங்கிட்டீங்க மலை மலைன்னு அடிச்சு தூக்கிடுது.
இல்லைன்னா ஐயோ
பூரா ஆண்ட்ராய்டு மொபைலா வச்சிருக்காங்க, வீடியோ எடுத்து ஷூட் பண்ணி பேஸ்புக்கில் போட்டுறாங்க.
ஆ பாத்தியா?
நாம ஆம் பொம்பளைன்னு நீங்க பூரா வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
நீ சூப்பரா இருக்கியம்மா.
ஆமா சூப்பரா இருக்கு, என்ன சூப்பரா இருக்கு, அது இருக்கான்னு உனக்கு தெரியுமா?
என்னம்மா அதெல்லாம்?
ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு ஊருக்கு நாடகத்துக்கு போயிருந்தேன்.
சரி.
ஊரே தண்ணி, மழை பெஞ்சு இல்ல.
ஆ ஆ
பூரா டாஸ்மாக்ல கோட்டை குடிச்சிட்டு நாடகம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
டாஸ்மாக். சரி.
எனக்கு இந்த ரகசியம் தெரியல.
ஆ
இன்னைக்கு அது கலையரங்கம் எவ்வளவு அகலமா விஸ்தாரமா கட்டியிருக்காங்க, அருமையா இருக்கா?
அருமையா இருக்கு கல்யாணங்க. ஆ
கலையரங்கு மாதிரி இல்ல, திரையரங்கு மாதிரியே இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமா நல்லா.
அன்னைக்கு நான் போன ஊர்ல கீத்து கொட்டாங்க.
சரி.
ஊரே தண்ணி பூரா தண்ணியை போட்டு நாடகம் பார்த்துட்டு இருக்கும் போது பப்புன்னு வேஷம் போட்டு முதல்ல வந்தேன் பாரு. இந்த மூலையில இருந்து ரெண்டு பேரும் கிருகிருன்னு பார்த்தேன்.
ஆஹா சூப்பரா இருக்கல.
அப்பவே எனக்கு அடிவேறு கலைக்கிடுச்சு.
என்ன
நீங்க ஒரு மாதிரியா பாக்குறாங்களே, என்னமோ பண்ண போறாங்கன்னு நினைச்சேன் பாரு. அதே மாதிரி பண்ணிட்டாங்க மாமா.
என்னமாச்சு?
பப்புன் டான்ஸ் முடிச்சு உள்ள போய் பொம்பளை வேஷம் போடுறதுக்காண்டி இந்த பாவடை எடுத்து கட்டி இந்த ஜாக்கெட்டை போட்டு இந்த ஒட்டு மசரை வச்சுக்கிட்டு நின்னுட்டேன் பாரு.
ஆமா. சரி.
இந்த குரு குருன்னு பார்த்தவங்க கொட்டாக்கி பின்னாடி வந்திருப்பாங்க போல, எனக்கு தெரியல.
ஆஹா பின்னாடி வந்துட்டாங்க.
வந்த மூதவியே விறுவிறுன்னு வாசப்படி வழியா வந்து நல்லா இருக்கீங்களானே, சாப்பிட்டீங்களா, நேற்று எந்த ஊரு போனியே, நாசமா தொலைஞ்சியே அப்படின்னு கேட்டு தொலைஞ்சு போயிருக்கலாம்.
ஓ சரி.
இவங்க வந்தவங்க பின்னாடி கிடுக ஓட்டையை போட்டுக்கிட்டு ஒளிஞ்சு வைக்கிறாங்களாம். இப்படி ஓட்டையை போட்டுக்கிட்டு ஒளிஞ்சு பார்த்தாங்க பாரு. இவங்க பார்த்த மூதேவியை இதுக்கு நேரம் பார்த்திருந்தாலும் காரி துப்பிட்டு போயிருப்பாங்க.
ஆ
நான் இந்த பொசிஷன்ல நிக்கிறேன், இவங்க இந்த பொசிஷன்ல இருந்து பார்த்திருப்பாங்க. இவ்வளவு இந்த குண்டி கீழே நல்லா மசரு ஒட்டு மசரு நல்லா தொங்குதா, ஜாக்கெட் நல்லா அகலமா இருக்க பொம்பளை கழுத்து மாதிரி.
பின் போர்ஷன் பார்த்துருக்காங்க. சூப்பரா இருக்குல்ல.
இது அவங்க போதையில பார்த்திருப்பாங்க. இவ்வளவு போதையில பார்த்துட்டு நல்ல நாட்டுக்கட்டியா இருக்கா, இவளை எப்படியாவது தூக்கிடணும்டா அப்படின்னு முடிவு பண்ணிருக்காங்க.
ம்
எனக்கு இந்த ரகசியம் தெரியும். இவங்க ரெண்டு பேரும் மட்டும் வரலப்பா, இவங்க நண்பங்க ரெண்டு பேரா அவங்களும் முரட்டு போதையில இருந்திருக்காங்க.
கொஞ்சம் தள்ளி இருந்திருக்காங்க.
மொத்தம் நாலு பேரா ஒண்ணு கூடி கொட்டைக்கு முன்னாடி வந்துட்டாங்க.
சரி.
வந்தாலும் அதுக்கு நான் இந்த ஜாக்கெட்டை போட்ட உடனே எனக்கு ஒரு மூச்சு முட்டுற மாதிரி மனசு திணறிக்கிட்டு, சரி காத்தாட போய் கொட்டைக்கு பின்னாடி நிப்பான் அப்படின்ட்டு இப்படி வாசப்படியிலே அப்படி காலை வச்சு ரெண்டு பேரும் காலை பிடிச்சாரு, ரெண்டு பேரும் கையை பிடிச்சாரு, தூக்கிட்டாங்க மாமா, என்னைய தூக்கிட்டாங்க.
ஆமா. ஆ சரி. வாயில என்னமா கத்த வேண்டியதானம்மா?
ஏ நீங்க சொல்றது நாயா சத்தம் போடலாம்னு நினைச்சேன், வாயில துணியை வச்சுட்டாங்க மாமா.
கத்திருக்கலாம்ல. ஆமா. துணி துணியவா?
தாய் துணியை தாயா வச்சாங்க.
சரி சரி சரி.
நாலு பேர் வச்சா வாய் கிழிஞ்சு போயிடாது.
அதானே
துணியை வச்சு கொண்டுகிட்டு போறாங்க, தூக்கிட்டு போறாங்க. நம்ம பழனிக்கு காவடி தூக்கின கதையா கொண்டு போய் இதே மாதிரி ஒரு அரச மர தூரு, அந்த அரச மர தூர்ல என்ன நாலு பேரும் மல்லாக்க படுக்கப்பட்டு பார்த்தாங்க பாரு.
ஆள் இல்லாத கட்ட பக்கம். சரி சரி.
நாலு பேரும் ஓடி இருக்காம பாரு ஓட்டம். எப்பா பிடி உஷா கூட அப்படி ஓடி இருக்க மாட்டாங்க, உசேன் போல்ட்டு கூட அப்படி ஓடி போய் தங்கத்தை வாங்கி கொடுத்துருக்க மாட்டேன்.
ஆஹா
இவங்க போதையை போட்டு கூட என்னைய கூட்டிகிட்டு போய் ஊமை குத்தா குத்தி குழந்தைச்சாங்க மாமா.
நல்ல வேளை உன்னை மல்லாக்க போட்டாங்க.
ஆனா ஒரு விஷயம் ஒரு விஷயம் ஒரு விஷயம் மாமா, அந்த நாலு அந்த நாலு பேர்ல எனக்கு ஒருத்தனை ரொம்ப லைக் பண்ணி பிடிச்சிருந்துச்சு.
என்னம்மா? சரி. அதுலயும் பிடிச்சி போச்சு அவரு. யாரும் அது?
அந்த நாலு பேர்ல ஒருத்தன் மட்டும் வரும்போது நூறு விளக்கணை வாங்கிட்டு வந்திருக்கேன் மாமா. அவனுக்கு ரெண்டு பக்கம் பழக்கமா இருக்கும் போல மூணு.
ஆஹா
சரி காவலுக்கு போறேன், தோழியை கூப்பிட்டு அதுக்கப்புறம் வள்ளியம்மா கூப்பிட்டுருவான். அடியாய் அனிதா நல்லா இருக்கியா?
எவ்வளவு நேரம் நின்றுட்டு இருக்கிறேன், என்னடி மனசாட்சி இல்லையா?
அம்மா கூப்பிட்டு, அம்மா ஓடியாங்கம்மா.
அம்மா
சிட்டுக்குருவிக்கு என்ன கட்டுப்பாடு?
ரெண்டு ரெண்டு
உங்கள் வீடு. உலகம் முழுதும் பறந்து பறந்து ஊர்வலம் வந்து விளையாடுகிறது. உலகம் முழுதும் பறந்து பறந்து ஊர்வலம் வந்து விளையாடுகிறது. சிட்டுக்குருவி
சிட்டுக்குருவிக்கு என்ன கட்டுப்பாடு?
கட்டுப்பாடு. மரத்தில் படரும் கொடியே உன்னை வளர்த்தவரா இதை வணங்க விட்டார். மண்ணில் நடக்கும் நதியே உன்னை படைத்தவரா இந்த பாதை சொன்னார். உங்கள் வழியே உங்கள் உலகு, எந்த வழிதான் எந்த கனவு. பழத்தை கடிக்கும் அணிலே இன்று பசிக்கின்றதோ பழம் ருசிக்கின்றதோ. பாட்டு படிக்கும் குயிலே நீ படித்ததுண்டோ சொல்லிக் கொடுத்ததுண்டா. நினைத்ததெல்லாம் கிடைக்க வேண்டும், நினைத்தபடியே நடக்க வேண்டும்.
சிட்டுக்குருவிக்கு என்ன கட்டுப்பாடு?
கட்டுப்பாடு. வளரும் தேங்கை மரமே நீ உயர்ந்ததை போல் நான் நிமிர்ந்து நிற்பேன். வளைந்த நெளியும் பாம்பு நீ வளைவதை போல் தலை குனிவதில்லை. பார்த்த உலகம் பணிய வேண்டும், பாவை எழுந்தி வணங்க வேண்டும்.
லா, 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 லா.
சிட்டுக்குருவிக்கு என்ன கட்டுப்பாடு?
தென்றலே உனக்கு இது
சொந்த வீடு உலகம் மறந்து
முழுதும் பறந்து பறந்து ஊர்வலம் வந்து விளையாடு. லா, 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 ஆ, லா, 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 ஓ, ஏ. நல்லா இருங்க, நல்லா இருங்க, மகராசியா இருங்கம்மா.
ஆமாம்மா.
நீங்க எல்லாரும் நூறு வயசு வரைக்கும் சந்தோஷமா மகிழ்ச்சியா.
ஆ வாங்கம்மா.
ஏடி
ஏ என்னடி சலுப்பா சொல்லிட்டு இருக்க?
நூறு வயசு வரையும் இருந்து மருமக மாமியா மருமக மயன் கஞ்சி ஊத்தி நம்ம பேண்டுக்கிட்டு மோண்டுக்கிட்டு கிடந்து சோறு தின்னு அப்படி உயிர் வாழ்ந்து என்ன மயத்தை கொண்டு வைப்போம்.
ஏய், பெரியவங்களுடைய ஆசை என்ன? நூறு வயசு வரைக்கும் வாழணும்னு தானே.
அதெல்லாம் அப்ப இப்ப பூரா நாற்பத்தஞ்சு ஐம்பதை கூட கொடியை தாண்டது இல்லை.
ஏன்
படுத்து கிடக்கும் போதே டப்பு டப்புன்னு நெஞ்சு நான் அடப்பு விட்டுருது, பூரா விட்டுக்கிட்டு போயிடுறான்.
உண்மையிலுமே முந்தா நாள் அப்படிதாண்டி நடந்துச்சு.
ஆமாம்மா.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
வேற அப்பா வானம்படி பறவைகளை காணத்தால் வரட்ட சொன்னாரு.
அப்பா என்ன சொன்னாங்க தெரியுமா? கண்ணிகத்துமா காவல் பார்க்க சொன்னாங்க.
ஆமா போங்கம்மா.
காவலுக்கு எங்க அனுப்பியிருக்காரு?
அம்மா சின்ன பிள்ளைலாம் சேர்ந்துருக்கான்.
நான் வந்திருக்கேன். என்னடி? ஆமா,
எப்ப பாரு அப்பா காவலுக்கு போ காவலுக்கு போ காவலுக்கு போ.
பெரியவங்கன்னா கடமையா இருக்கணும், கருத்தா இருக்கணும், அப்படித்தானே சொல்லுவாங்க.
அவங்க சொல்லுவாங்கம்மா, நம்ம சின்ன பிள்ளைலாம் சேர்ந்து விளையாடுவோம்மா.
ஆ, விளையாடுவோமா?
ஏய் யாண்டி போட்டு சுத்திட்டு கிடக்குற?
சரி.
என்ன பொம்பளை மாதிரி உனக்கு அவ்வளவு வெக்கம் வருது? இதை வேற சுருட்டி சுருட்டி வச்சுக்கிற.
ஆமாம்மா. ஆமா.
ஏண்டி, பெரியவங்க வந்து நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க.
ஆ
அதனாலதான் மூத்தோர் சொல்லும் முதிரி நெல்லிக்காயும் முன்னாலே கசப்பாக இருந்தாலும் பின்னால் வாழ்க்கையில் இனிப்பை தருமா.
அப்பன் சொல்ல கேட்டிருந்தா நேரம் தமிழ்நாடே நேரம் வல்லரசாயிருக்கும். அது தெரியுமா உங்களுக்கு? கேட்காதனாலதான் பூரா இந்த
அப்படியெல்லாம் நீ சொல்லாத.
ஆ சரிம்மா சரி சரிங்க.
நீ முதல்ல உங்க அப்பா பேச்ச கேட்டியா? இப்ப ஏன் பேச்ச கேளு. சேராத சேர்ந்திருக்கோம்.
அம்மா திரும்பி பாருங்க, எத்த தண்டி மலை.
எவ்வளவு அழகா இருக்கு.
ஏய் என்னடி?
அரியா அனிதா இங்க பாரு மலைய பாரு. ஐயோ அப்பா ஒத்த கடையோட அது பெருசா இருக்குடி.
ஏய் இது என்ன நம்ம ரூம் மாதிரி
யாய்
அம்மா அம்மா
இருக்குது.
யார் நம்மள?
அம்மா அந்த மலைக்கு இடையில குளம் இருக்குல்ல, எனக்கு ஒரு சின்ன அருவியா, எனக்கு ஒரு சின்ன ஆசைம்மா.
என்னடி? ஏய் அறிவிடி. ஆமா, என்ன ஆசை?
மூணு பேரும் துணிமணி மூணு பேரும் துணிமணி அவுத்து போட்டு அம்மனமா குளிப்போம்மா.
ஆசைப்பட்ட உடனே சொல்லிரு. வெறும் அறிவு கெட்டவள. உனக்கு ஆசை இருந்தா நீ மட்டும் செய்யு.
ஏண்டி அப்போ
அது என்ன எல்லாத்தையும் எங்களையும் சேர்த்துக்கிற, கூட்டுக்கு சேர்த்துக்கிற. நீ கெட்டதெல்லாமே எல்லாத்தையும் எடுக்கணுமா?
குளிக்கலாம். அதுல ஒரு சின்ன பிரச்சனை, அந்த அருவியில வெறும் கெண்ட குஞ்சா இருக்கான்.
என்ன? ஐயோ என்னடி சொல்ற?
காலுகையில புண்ணு இருந்துன்னா அப்படி வெடுக்கு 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 புடுக்கும்.
ஐயோ ஏ தண்டு, எனக்கு நீ இருக்கிற எனக்கு பயமே இல்லை.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏண்டி
எனக்கு நீ இருக்கிறனால எனக்கு எப்பவுமே பயமே கிடையாது.
அப்போ உனக்கு இரும்பு சட்டி வாங்கி தர சொல்றியா?
நீ தாண்டி சட்டி விட மாட்ட.
ஏய் ரொம்ப பேசுறீங்க. இந்த இடத்துல வர்ணிக்கணும்.
சரிங்கம்மா, வரீங்க வரீங்க வர்றீங்கன்னா எப்படி வர்றீங்க?
வர்ணிக்கணும் அப்படின்னா எப்படி வர்ணிக்கிறது? இந்த மலைகளும் மரங்களும் செடிகளும் கொடிகளும் பூத்து குலுங்கும் நந்தவனங்களும் பூஞ்சோலைகளும் பார்ப்பதற்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆஹா
உனக்கு எப்படிதான் இருக்கு?
ஆமா
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குப்பா.
உனக்கு எப்படி இருக்கு?
அம்மா, உங்களுக்கு சந்தோஷம், உங்களுக்கு மகிழ்ச்சி, ரெண்டும் ஒண்ணுதான்.
மகிழ்ச்சி. உனக்கு
ஆனா அளவு வித்தியாசம் இருக்குமா?
என்னடி சொல்ற?
உங்க
யாரு?
அளவு பேசுனால பிரச்சனை.
ஆமா, உங்களுக்கு சந்தோஷம், உங்களுக்கு மகிழ்ச்சி.
ரொம்ப பேசுறாங்க. ஆமா,
எனக்கு பாய்ச்சாம ஒரு மணி ஆச்சுன்னா, பாதிச்சாம ஒரு மணி ஆச்சுன்னா டாங்குன்னு எந்திரிச்சு நீ என்னமோ பக்கத்துல வந்து சோதனை பண்ற மாதிரியே சொல்லுவ.
அதிரடி பாச்சாமா பொய் சொல்லாத, பொய் சொல்லாத.
இந்த இடத்துல மட்டும் மறையும் மரங்களும் ஏன் அப்படியே இருக்கு?
ஏன் அப்படியா இருக்கு?
இது திரையில இருக்கிறதுனா இந்த மரமும் அந்த மலையும் அப்படியே இருக்கு.
ஆமாம்மா,
திரையில இருக்கிற மரையும் மரமும் வெளியில இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, மரத்தை பூரா அறுத்திருப்பாங்க, மலையை பூரா அறுத்து எடுத்து ஏத்திருப்பாங்க.
ஆமா ஆமாம்மா ஆமாம்மா.
அதனால இயற்கை இப்படியே இருக்கணும் அப்படின்னு. ஆனா சோட இதை பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்கு? குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தந்தானே,
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
ஒரு குருத்த பண்டிரண்டும் மயங்குதடி முன்னாலே.
ஒரு சின்ன தெரிந்தா தான தானா ஒரு சின்ன தெரிந்தா
ஓடு குறிஞ்சியிலே
குறிஞ்சியிலே பூமலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே.
வெள்ளை வெள்ளை மான்கள் எல்லாம் துள்ளுதடி அழகிலே, இங்கு விளங்கி வரும் சங்கு நாதம் முழங்குதடி அழகிலே.
துள்ளுதடி மலையிலே, அங்கே விலகி வந்த சங்கினாத முழங்குதடி மலையிலே.
பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடு வனத்திலே, தேன் இருக்குது திணை இருக்குது புணத்திலே,
இருக்குது பழம் இருக்குது உள்ளத்தோடு எண்ணத்திலே
தேன் இருக்குது திணை இருக்குது வேலி மலை புணத்திலே.
அந்த குறிஞ்சியிலே
என் பொரிய ஏமா பொரிய ஏமா பொரிய
ஒழுங்குதடி. ஏ
மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை வனத்திலே, இங்கு வேல் இருக்குது வீடு இருக்குது வஞ்சிகளே முகத்திலே.
இருக்குது கோயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே, இங்க வேல் இருக்குது வினை இருக்குது வேறு வரி நிலத்திலே.
மாலை பவழ மாலை மின்னுதடி கழுத்திலே, மூன்று கால உணர்ந்து சொல்லும் திறன் இருக்குது மனத்திலே.
முத்துமாலை பவளமாலை ஒன்றிருக்கிறது உள்ளத்திலே மூன்று நாளை உனக்குதடி அந்த குறிஞ்சியிலே பூமடந்து ஒழுங்குதடி தன்னாலே.
மனத்திலே. குறு குருத்த பறக்குதடி முன்னாலே.
போலே
தன தன தந்தினா தந்தான தனா.
ஏதான தந்தா தாளந்தையா தாளந்தையா ஏழந்தையா
ஏய், என்ன ஒரு அபிநயம்!
உன்னுடைய அபிநயமே ஒரு அபிநயம் தாண்டி.
ஆமாம்மா,
இப்பேற்பட்ட அபிநயத்துல எங்க கத்துக்கிட்டா?
அது வந்து கப்பை பொழந்துக்கிட்டு.
அடியே அடியே ராதா,
ஆமா ஆமா, என்னம்மா சொல்லும்மா.
சரி அவன் சேர்ந்திருக்கோம், கூடாம கூடியிருக்கோம்.
ஆமாம்மா, ஆமா.
ஒரே ஒரு விளையாட்டு மட்டும், அவ்வளவுதான்.
ஆ விளையாடுவோமா?
என்ன விளையாட்டு?
நான் சொல்லவா?
படக்குன்னு முடிவு பண்ண.
இது நம்ம எல்லாரும் மண்ணை குமிச்சு கிச்சு கிச்சு தான் விளையாடுவோம்.
இது எல்லாரும் மண்டா ஏய், அதெல்லாம் ஒரு விளையாட்டா? அரியா வயசுல தெரியாதனமா புரியாம செஞ்ச விளையாட்டு.
இல்லைன்னா இன்னொரு இல்லைன்னா இன்னொரு விளையாட்டு விளையாடுமா?
என்ன விளையாட்டு?
அம்மா அப்பா விளையாட்டு விளையாடுமா?
அம்மா அப்பா விளையாட்டுல விளையாட்டு மாதிரி தெரியுதா?
நல்லா இருக்குமா?
அம்மா அப்பா சரி, இந்த இடத்துல யார் அம்மா யார் அப்பா?
நான் அப்பா, இவ அம்மா, நீங்க பிள்ளைம்மா.
ஆ நானு.
என்ன நீ சொல்ற?
ஆனா பிள்ளை இருக்கலாம், ஆனா தொட்டியில ஓட்டோம்னா தொட்டி கிழிஞ்சிரும் நினைக்கிறேன்.
ஆ
அப்ப என்ன செய்யணும்? இனிமேலு செங்கலை வாங்கி சிமெண்ட் தொட்டி கட்டி தண்ணி உள்ள நிறைய ஊத்தி தூக்கி போட்டுருவோம் அம்மாவை.
ஆ ஆ ஆ ஆ அப்படி செய்யுமா? ஏம்மா உங்களை தொட்டிக்குள்ள போட்டா கிடப்பீங்களா?
தண்ணி போட்டா
ஏன் அப்படி ஒரு ஆசையா?
சரி சரிம்மா, நீ சரி சரிம்மா, சரி சரிம்மா, சரிம்மா, ஆ சரிங்கம்மா, சரி.
நீங்க உங்க ஆசை நிறைவேறும். நடக்கிறதா நடக்கிறது, செய்யறதா செய்வீங்க. ஒண்ணு ஒரு ரெண்டு நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் கூட செய்யும்.
டேய், கீழே ஒரு யாரு தூக்கி பிடிச்சிருக்கிற?
அதனால என்ன நீ எப்ப பார்த்தா தூக்கிக்கிட்டே இருக்க?
இதுக்கு மேல புழக்க முடியல.
அதனால இந்த இடத்துல எப்படி தெரியுமா?
ம் எப்படி இருக்கு?
உம் தன்னை நானே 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 எம்மா தன்னை நன்னே நானே நன்னே
தன்னை
தன்னை நானே நானே நானே
தானே தன்னே நன்னே நானே நன்னே தானே நானே
எம்மா தன்னை நன்னே நானே நன்னே தானே நானே. ஏ சம்பனாத்து காத்து மச்சான் தல்லேன்னு தான் வீசுதுங்க அங்க பூரா மச்சான்
மச்சான் சில்லுன்னு வீசிதுங்க அங்கம் பூரா.
ஏ கொண்டு வாசம் வாசம் என்ன பூசிக்கங்க கட்டிக்கங்க காலம் பூரா என்ன பூசிக்கங்க கட்டிக்கங்க
உன்னை பூசிக்கடா கட்டிக்கடா காலம் பூரா.
தனநானே தனநானே தனநானே
நானே
தனநானே.
நானே
தெருவெல்லாம் கோலமிட்டு திரிகேத்தி குத்து விளக்கு வச்சு தெருவெல்லாம் கோலமிட்டு திரிகேத்தி குத்தி
கோலமிட்டு விளக்கு வச்சு கோலமிட்டு விளக்கு வச்சு விளக்கு
நான் உனக்காக காத்திருந்தேன், உறங்காம கண்ணு முழிச்சிருக்கேன்.
மச்சான் உனக்காக காத்திருந்தேன், உறங்காம கண்ணு முழிச்சிருந்தேன்.
செம்பனாத்து
காத்து மச்சான்
இங்க அங்க பூரா
மச்சாசில் இருந்தா வீசுதுங்க அங்கம் பூரா.
தனநானே தனநானே
தனநானே
நானே தனநானே
மண் பார்த்து மயங்கி விழும், அது சரிஞ்சு விழும்.
மயங்கி விடும், சரிந்து விடும்,
மண் பார்த்து மயங்கி விழும், அது சரிஞ்சு விழும்.
மயங்கி விடும், சரிந்து.
ஏ மகனாக வந்த அழகால மனசெல்லாம் பொழுது வரும்.
உனக்காக
அழகால மனசெல்லாம் ஏ
மறந்து விடும்.
மச்சான்
மச்சான் சொல்லுன்னு வீசுதுங்க அங்க பூரா. ஏ
பொண்ணு வாசம்
என்ன பூசிக்கங்க கட்டிக்கங்க காலம்,
பூரா
உன்னைய பூசிக்க நான் கட்டிக்க காலம் பூரா,
என்ன பூசிக்கங்க கட்டிக்கங்க.
காலம் பூரா என்ன புதிக்க கட்டிக்க காலம் பூரா. ம் வரட்டுங்கம்மா, வரேன் வரட்டுங்க போடுறேன்.
பறவையெல்லாம் வந்துருச்சு. ஒரே விரட்டு விரட்டிடுவோமா? இப்ப ஆயக்கலைகள் சிறந்த கலை பரதக்கலை.
அறுபத்தி நாலு வர.
நீ பரதநாட்டியம் ஆடுற
ம்
என்ன இப்படி சொல்றீங்க?
அப்படிதான் சொல்றேன்.
ஏய், உங்க அம்மா யார் தெரியுமாடி?
ஏற்கனவே அப்ப பணம் போய் கிடக்கு, இன்னொரு
ஆலோலம் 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 ஆலோலம்
ஆளோளும் ஆளோளும்
ஆலோலம் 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 ஆலோலம். சோ சோ அண்ணங்கள தாராக்களா, அழகான பச்சைகளா,
அழகான பட்சிகளா
அண்ணங்கள தாராக்களா, அழகான பச்சைகளா, கண்ணங்கரி காடைகளா, கண்ணங்கரி காடைகளா, காடை மைன கூட்டங்களா. சோ சோ
நான் வரட்டினா போகாது.
போகாது,
நறுக்கு திருச்சு நான் பிடிச்சது மாதிரி போட்டுக்கிட்டே போயிட்டே இருக்கேன்.
ஒரே போடு. ஆலோலம் ஆலோலம்
வச்சுக்கடே ஆளோலம்.
ஆலோலம் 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 போட்டிடும் ஆலோலம்.
சேர்த்து
அன்னை பறவைகின்ற வண்ணங்களா அழகான பறவைகளே.
நமக்கு
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா? ஏய் காண பறவைகள் அடங்கி போங்க, கூட கூட இங்கே வந்து நீங்க யாங்க? ஏய்
அன்னக்கிளி உங்களோட பெருங்கல்லையா, நாங்க ஆளோட பாடுவது கேட்கவில்லையா? உங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
ஆரவாரம் போடுவது உங்க ஆசையா?
ஆலவட்டம் போடுவது.
ஒரு பறவை போகல. ஏன் போகல? பூரா
இடம் வந்து முக்கியமான இடம்.
வேலிமலை சாரல்.
தவரிசிகள் தவமுனிவர்கள் யார் வேணாலும் வரலாம்.
ஆமாம்மா,
யார் வந்தாலும் மரியாதை கொடுத்து
காலில் விழுந்து அவங்கள அவங்கள மல்லாத்தி போட்டு இல்லாம பாதத்துல பூசை பண்ணி உங்களை கூப்பிடுறோம்.
யாய் காவல் சிறப்பாக இருக்க வேண்டும்.
ஆமாம்மா, இன்னி வரையும் விளையாட்டுத்தனமா இருந்தா இனிமே தான் விவரமா இருக்கணும்.
ஆளோளம் ம் விவரமா.
சாமி நாலு அடி
அப்ப இது இதுல இது நாள் வரைக்கும் நம்மள விவரமே இல்லையா?
கொடுத்தா ஒன்பது அடியில கொடுக்குறாராம்.
என்னது?
போர் போட்ட மாதிரி.
மொத நீ வாங்கு, அப்புறமா பாத்துக்கோ.
சரிம்மா.
ஆளோளம்.